ஒரு ஊரில் குரு இருந்தாராம். அதாவது அந்த காலத்தில் குரு, இந்த காலத்தில் ஆசிரியர் அப்படின்னு வச்சுக்கலாம். அவர் வந்து என்னைக்குமே கரெக்டாக இருந்துக்குவார். எப்படின்னா, கரெக்டாக காலையில் எழுவார், எல்லாம் அவருடைய கடமைகள் காலை செஞ்சிருவார், சாப்பிடுவார். சாப்பிட்டு எல்லாம் முடிஞ்ச அப்புறமா அந்த அன்னைக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் என்ன நடத்தணுமோ அதெல்லாம் நைட்டே பண்ணிடுவார். பண்ணிவிட்டு தூங்கிட்டு காலையிலேருந்து வேலைக்கு போயிடுவார். அன்னைக்கு ஒரு நாள் பள்ளிக்கூடம் போகிறாரு. ஒரு மாணவர் வந்து கேட்குறாரு, ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்விக்கு அந்த குருவுக்கு பதில் தெரியல. இப்போ இன்னைக்கு இருக்கிற குருவாக இருந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா, தம்பி டைம் ஆயிடுச்சு, பெல் அடிக்கும் போது வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவர் ஃபஸ்ட்டு பீரியட் அவர் தான். காலைல ஒம்பது மணிக்கு, ஒம்பது டு ஒம்பதே முக்கால்னு வச்சுக்கோங்க, இல்லை பத்து டு பத்தே முக்கால் அவர் தான் ஃபஸ்ட்டு பீரியடு. அப்போ அவரால் ஏமாற்ற முடியாது. இப்போ இன்றைக்கி இருக்கிற பசங்களாம் தானே சொல்லுவாங்க, அவருக்கு ஒன்றுமே தெரியல, காலையில் வந்த உடனே டைம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாத்தினுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கை கொட்டி சிரிப்பாங்க. அது அவருக்கு ஒரு அசிங்கமாகும். அதான் இன்றைக்கி இருக்கிற குரு. அன்னைக்கு இருக்கிற குரு என்ன சொன்னார், தம்பி நீ கேட்குற கேள்வி எனக்கு புரியுது, இதுக்கு நான் பதில் உனக்கு சொன்னேன்னா இப்போ உனக்கு புரியாது, காலையில் உனக்கு சொல்கிறேன், நீ வந்து சிந்தனை வந்து இருக்குது, ஆனால் இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது, காலையில் சொல்கிறேன்ப்பா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. இவருக்கு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, இந்த கேள்விக்கு உண்டான பதில் இவருக்கும் தெரியல, ஆனால் அதுலேயும் நிதானமாக இருக்கார். அதுதான் குரு, வேற ஒன்றும் இல்லை. அப்போ போயிட்டு தலைமை ஆசிரியர்கிட்ட போயிட்டு, ஐயா இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் எனக்கு வேலை இருக்குது, நான் கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு வரேன். நான் என்னங்க உங்களுக்கு என்ன உடல்நிலை சரியில்லையான்னு கேட்குறாங்க. இல்லைங்க ஐயா, எனக்கு மனநிலை சரியில்லை, அதை நான் தேடி போயிட்டுருக்கேன் அப்படின்றாரு. ஆ சரி நீங்கள் போங்கன்றார். காலையில் பதினோரு மணிக்கு என்னமோ பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே வராரு. வெளியே வந்த அப்புறமா அவர் என்ன பண்ணுறாரு, நேராக லைப்ரரிக்கு போகிறாரு. லைப்ரரிக்கு போயிட்டு அவருக்கு தெரிஞ்ச புத்தகம் எல்லாமே எடுத்து வாசிக்கிறாரு. அப்புறம் தெரியாத புத்தகத்தையும் எடுத்து ஒரு முறைக்கு இருமுறை வாசிக்கிறாரு. அதுக்கு உண்டான விதை அதில் இல்லவே இல்லை. என்னடா இவ்வளோ புத்தகத்தையும் நம்ம வாசிச்சிட்டுமே இதுலேயும் விடை கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போகும்போது அவங்க வீட்டம்மா வந்து அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த வாசனை அவருக்கு தெரியல, அதோடைய கலரும் அவருக்கு தெரியல, அந்த டென்ஷனில். அப்போ கேட்குறாங்க, ஏங்க உங்களுக்கு பிடிச்சமான சாப்பாடு இருக்குது, நீங்கள் சாப்பிடாம தூங்க மாட்டீங்களே, சாப்பிடுங்கன்றாங்க. இல்லைம்மா எனக்கு பசி இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க. பாலாவது குடிச்சிட்டு படுங்க. இல்லைம்மா எனக்கு வேணாம். சரி தண்ணீராவது குடிச்சிட்டு படுங்க. வேணாம். இவர் பாலும் குடிக்கல, தண்ணியும் குடிக்கல, சாப்பிடவும் இல்லை. இப்போ ஒரு சிந்தனையில் போய் உட்காந்துக்கிறாரு. நைட்டெல்லாம் உட்காந்துக்கிறாரு, யோசிக்கிறாரு யோசிக்கிறாரு யோசிக்கிறாரு. அந்த யோசனையில் அந்த முடிவு மட்டும் அவருக்கு தெரியல, அந்த விடை மட்டும் தெரியல. சரி, இவரும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாரு. வெளியே பார்க்கும்போது இவன் பையன் வந்து எங்கேப்பா போகிற அப்படின்றாங்க. இல்லைப்பா கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். சரிப்பா அப்படின்றாங்க. அதுக்கு முன்னாடி சாயங்காலம் வந்து சொந்த பந்தெல்லாம் வராங்க. எப்படி பார்க்குறேன்றாங்க. ஏதோ இருக்கேன் அப்படின்ட்டு போகிறாரு. இப்போ அவங்களுக்கு ஒரு கஷ்டம், என்ன திடீர்னு நல்லா பேசின பாரு, ஏதோ இருக்கேன்றாரு அப்படின்னு. அப்புறம் வெளியே வர்றாரு, இரவில் வெளியே வர்றாரு. வந்து வெளியே வந்து வானத்தை பார்க்குறாரு, நட்சத்திரத்தை பார்க்குறாரு, நிலாவை பார்க்குறாரு, சுற்றி இருக்கிற அழகாக பார்க்குறாரு, நீர் நிலைகளை பார்க்குறாரு. எல்லாம் அற்புதமாக இருக்குது. ஆனால் அந்த அற்புதம் இவருக்கு புரியல. தினமும் பார்த்த அற்புதம் இன்னைக்கு இல்லை. குளத்துல தாமரை இருக்குது, தாமரை வாடுது, அதையும் பார்க்குறாரு, எதுவுமே தெரியல. அந்த குளக்கரையிலேயே உட்காந்து யோசனை பண்ணுறாரு. மறுநாள் விடிஞ்சிருது, தாமரையும் மலர்ந்துருது. இப்போ இவர் பள்ளிக்கூடம் போகிறாரு. எப்படி போகிறாருன்னா, இதுக்கு முன்னே எப்படி போனாரோ அது மாதிரி போகல. குளிக்கலை, சாப்பிடல, பாத்ரூம் போகல, பல்லு விளக்கலை, துணி மாற்றலை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஏன்னா இவர் பள்ளிக்கூடம் தான் போகணுன்னு அந்த டைமிங்க்கு இவர் போகிற டைம் மிஷின் மாதிரி போகிறாரே தவிர எப்படி போகிறோம் எதுக்கு போகிறோன்னு தெரியல. அப்போ இவர் போயிட்டே இருக்காரு. இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, பள்ளிக்கூடம் போன அப்புறமா அந்த மாணவன் வந்து கேள்வி கேட்க சொல்கிறாரு. இதுக்கு முன்னே என்ன நடக்குதுன்னா, அந்த ஆசிரியர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த வகுப்பிலே படிக்காத ஒரு ஆள் பையன், அதாவது அடி முட்டாள், அதாவது என்ன என்ன மாதிரி இல்லை உங்களுள்ள யாராவது ஒருத்தரை மாதிரி அந்த மாதிரி இருப்போம். அந்த மாதிரி பையன்கிட்ட போயிட்டு, குழந்தை உனக்கு படிக்க தெரியாமல் இல்லை, உனக்கு புரிஞ்சிக்க தெரியாமல் இல்லை, உனக்கு புரிஞ்சிக்கவும் தெரியும் படிக்கவும் தெரியும், ஆனால் உனக்கு புரிஞ்ச மாதிரி எனக்கு பாடம் சொல்லித்தர தெரியல, அதனால என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட உடனே என்ன மாதிரியோ என் இடத்துல இருக்கிறவங்க எப்படி இருக்கும், ஒரு ஆசிரியர் நான் படிக்கலன்னு சொல்லிட்டு தினமும் என்னை திட்டுவார், அடிப்பார், இவர் வந்து என்கிட்ட மன்னிச்சுக்கோன்னு கேட்குறாரு, இது என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்ற மாதிரி ஒன்று போகுது. இப்போ இந்த போகும்போது என்ன நடக்குன்னா, என்ன மாதிரி முட்டாளுக்கு அப்போ எனக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்றத தெளிவாயிட்டு ஞானம் பிறக்கும், மனம் நிம்மதி அடையும். இந்த பிரபஞ்சத்தையே அழிச்சிட்டு மேலே போய் அழிச்சிட்டு இந்த பிரபஞ்சம் மொத்தத்தையும் ஒன்றா சேர்த்து என் ஆள் மனதில் வந்து வச்சுற மாதிரி இருக்கும். அப்போ மொத்த பேரும் என் பிரபஞ்சமே என் ஆள் மனதில் தான் இருக்கும் அப்படின்ற ஒரு சந்தோஷம், ஒரு கர்வம் எனக்குள்ளேயும் வரும். உங்களுக்குள்ளே வந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இந்த ஆசிரியர் இவ்வளவும் பேசுகிறாரு, இவ்வளவும் சொல்கிறாரு. அப்போ வந்து அந்த பையன்கிட்ட போகிறார், கேள்வி கேட்ட பையன்கிட்ட, தம்பி நீ நேற்று கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அந்த மாணவரும் கேள்விக்கு கேள்வி கேட்குறாரு. இப்போ ஆசிரியர் சொல்கிறாரு, வீட்டுக்கு போனேன், சுகமாக இல்லை, சாப்பிடல, பால் குடிக்கலை, தண்ணி குடிக்கலை, நிம்மதி இல்லை, மனைவியை பார்த்தா அது யாரோ ஒருத்தருக்கு மாதிரி தெரியுது, பிள்ளையை பார்த்தா யாரோ ஒருத்தர் மாதிரி தெரியுது, சொந்த பந்தங்களை பார்த்தாலும் யாரோ ஒருத்தர் மாதிரி தெரியுது, பூமியை பார்த்தாலும் ஏதோ ஒன்று பார்த்த மாதிரி தெரியுது, இத்தனை நாள் நான் ரசிச்சிருந்த ஆகாயத்தை பார்த்தாலும் ஏதோ ஒன்று மாதிரி தெரியுது, நீர் ஓடைகளை பார்த்தாலும் எனக்கு சந்தோஷம் இல்லை, அதில் துள்ளி விளையாடுற மீன்களை பார்த்தாலும் சந்தோஷம் இல்லை, தாமரையை பார்த்தாலும் சந்தோஷம் இல்லை, அப்போ எதுவுமே எனக்கு சந்தோஷம் இல்லை அப்படின்னு தெரியுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற, இதுக்கெல்லாம் காரணம் என் மனம் அப்படின்னு முடிக்கிறார். அப்போ அவர் வந்து அந்த மாணவனை பார்த்து கேட்குறாரு, தம்பி நீ கேட்ட கேள்வி என்னப்பா? நான் யார்?